திருநெல்வேலி, தூத்துக்குடியில் ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கான். ஸோ சென்னை மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? இப்போ திருநெல்வேலி உட்பட தென் மாவட்டங்களே அதே நிலைமை தானே? சரி, சென்னையில் தான் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, ஆக்கிரமிப்பெல்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு வெள்ளம் வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ சென்னையை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு இல்லாத, அந்த அளவுக்கு மக்கள் தொகை இல்லாத, அந்த அளவுக்கு இட நெருக்கடி இல்லாத தென் மாவட்டங்கள்லேயும் எதுக்கு இந்த அளவுக்கு வெள்ளம் வரணும்? அப்போ எங்கேயோ ஏதோ ஒன்று இடிக்குதுல்ல. சரி, உண்மை நிலவரம் இப்படி இருக்க சென்னையை பற்றி மட்டுமே அடிக்கடி பெருசாக பேசப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல. இதுக்கு தான் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை கார்பரேஷன்லேருந்து, அதாவது climate action plan Chennai அப்படின்னு சொல்லி ஒரு Report வெளியிடுறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த Report எதுக்காக அப்படின்னா, சென்னையில் இப்போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஃப்யூச்சரில் அந்த பிரச்சனைகள் வராத அளவுக்கு இப்போவே நம்ம என்னென்ன மாதிரியான செயல் திட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் நிறைய குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த Report பார்த்தோம் அப்படின்னா சென்னையை பற்றி ஏன் அடிக்கடி பேசுகிறாங்க, அதே மாதிரி சென்னையில் எந்த இடத்துல லேண்டு வாங்கலாம், எந்த இடத்துல வீடு வாங்கலாம், அதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிக்கை வெளியான அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே சென்னையில் இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு அடிக்கடி மழை பெஞ்சாலே இருபத்தொம்போது சதவீதம் அளவுக்கு வெள்ளம் வந்துடுமா. அதே மாதிரி அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்தில் சென்னையில் முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு அடிக்கடி மழை பெஞ்சாலே நாற்பத்தாறு சதவீதம் அளவுக்கு பகுதிகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அஞ்சடி உயரத்துக்குள்ள சென்னையில் தண்ணி வந்தாலே எண்பது குடிசை பகுதிகள் பாதிக்கப்படுமா. மூணுலேருந்து அஞ்சு அடி உயரத்துக்கு தண்ணி வந்தால் எண்பத்தி ரெண்டு குடிசை பகுதிகள் பாதிக்கப்படுமா. ஒன்றுலேருந்து மூணு அடி உயரத்துக்கு தண்ணி வந்தால் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு குடிசை பகுதிகள் பாதிக்கப்படுமா. அதுலேயும் வட சென்னையில் இருக்கிற ராஜாஜி நகர், திடீர் நகர், திருவள்ளுவர் நகர், பட்டியல் நகர், பர்மா காலனி, தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வெள்ளத்தில் மூழ்கிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூறில் சென்னையில் பதினாறு சதவீதம், அதாவது அறுபத்தேழு சதுர கிலோமீட்டர் பகுதிகள் வந்து மூழ்கிடும்னு சொல்லியிருக்காங்க. பத்து லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்களாம். அதே மாதிரி குடிசை பகுதியில் வாழக்கூடிய ரெண்டரை லட்சம் மக்களும் கடுமையாக பாதிக்கப்படுவாங்களாம். அது எப்படி? அதான் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக குடிசை பகுதிகள் மக்கள் எல்லாத்துக்குமே சென்னைக்கு வெளியில் நாற்பது கிலோமீட்டர் தாண்டி சேஃபாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்களே, அப்புறம் எப்படி குடிசை பகுதி மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்பையும் குடிசை பகுதி மக்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு குடியிருப்புகள் வந்து பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. காரணம் கடல் மட்ட உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அஞ்சு வருஷத்தில் கடல் மட்டம் ஏழு சென்டிமீட்டர் உயர போகிறதுனால பீச்சிலலாம் நூறு மீட்டர் உள்ள மூழ்கிடும். அதே மாதிரி வட சென்னையில் அனல் மின் நிலையங்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே மத்திய சென்னை, தென் சென்னை சைடு வந்தோம்னா மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, அடையாறு, பெருங்குடி, சோழிங்கநல்லூர் இந்த மாதிரி பகுதியெல்லாம் கடலுக்குள்ளே மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகுதிகளை தான் இங்கே ப்ரௌன் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ளே சென்னையில் இருபத்தெட்டு BUS STAND, பதினெட்டு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனு, நாலு லோக்கல் ரயில்வே ஸ்டேஷனு, அறுபத்தோரு இடங்கள் நீரில் மூழ்க வாய்ப்பு இருக்காம். அதே மாதிரி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நிவாரண மையங்கள், தீயணைப்பு நிலையங்கள், போலீஸ் ஸ்டேஷன்னு மொத்தம் எழுபது முக்கியமான இடங்கள் நீரில் மூழ்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, இந்த பருவநிலை மாற்றம் தொடர்பான பாரிஸ் உடன்படிக்கைப்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே இந்தியாவில் இந்த கார்பன் நச்சுவாயு வெளியேற்றத்தை குறைக்கணும். முக்கியமாக சென்னையில் எந்த அளவுக்கு குறைக்கப்படுறதோ அந்த அளவுக்கு நல்லது. அதுக்கு வந்து எல்லா வீடுகள்லையும் சோலார் பவரை கொண்டு வரணும். அப்புறம் மக்கள் எல்லாருமே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணணும், அதுவும் எலக்ட்ரிக் வெஹிக்கலாக இருக்கணும்.
அப்புறம் முறையான ட்ரைனேஜ், வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து சென்னையில் எல்லா இடங்கள்லையும் உருவாக்கணும். அதையும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே உருவாக்கி முடிக்கணும். அப்புறம் மக்கள் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு சொல்லி குப்பையில் தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும். அதுக்கு மக்களுக்கு வந்து இந்த குப்பை மேலாண்மை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்புறம் எல்லா வீடுகள்லையுமே இந்த மழைநீர் சேகரிப்பு சிஸ்டம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். மழைநீர்லாம் நிலத்தடிக்குள்ளே போகிற மாதிரியும் வீடு கட்டணும். அப்புறம் கூவம், அடையாறு ஆறுகளோட கரையோர பகுதிகளை பலப்படுத்தி அங்கே நிறைய மரங்களை நட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குடிசை பகுதி மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பான இடத்துல பாதுகாப்பான வீடுகள் கட்டி கொடுக்கணும், கவர்மெண்ட் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சென்னையை சுற்றி உள்ள நீர்நிலைகள் எல்லாத்துலேயும் பாதுகாக்கணும். அங்கே ஏதாவது ஆக்கிரமிப்பு இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணி அந்த நீர்நிலைகளை வந்து முறையாக தொடர்ந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பள்ளிக்கரணை மாதிரியான சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும், பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை கார்பரேஷன்லேருந்து இப்படி ஒரு Report வெளியிட்டிருக்கிறதுனால இனி ஃப்யூச்சரில் சென்னையில் வந்து லேண்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, அந்த ரிப்போர்ட்டை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்தில் சென்னையில் எந்தெந்த பகுதிகளெலாம் வெள்ளம் அதிகமாக வந்துச்சு, எந்தெந்த பகுதிகளெலாம் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு தடவை யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதான் சென்னையில் எல்லா இடங்கள்லையும் வெள்ளம் வந்துச்சே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சென்னை பற்றி மட்டுமே ஏன் அடிக்கடி பெருசாக பேசப்படுது அப்படின்னு. சரி, சென்னையில் தான் காலங்காலமாக இப்படி அப்படின்னா ரீசெண்டாக கோவையில் வந்து மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு, தென் மாவட்டங்களில் ஒரு புரட்டு புரட்டி போட்டுருச்சு. இதுக்கு காரணம் எங்கேயோ இடிக்குது அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் வந்து மேக வெடிப்பு, பருவநிலை மாற்றம், மேலடுக்கு சுழற்சி அப்படின்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க லாஜிக்கலாக பல காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இனி அடிக்கடி நடக்கும் நேரம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம கண்ணுக்கு இப்போவும் சென்னை மட்டும்தான் தெரியுது, மற்ற சிட்டிஸை வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து கார்பன் எமிஷன் அதிகமாகிட்டே தான் போகும், அதே மாதிரி பூமி சூடாகிட்டே தான் போகும், இந்த மாதிரி மேக வெடிப்பு, பருவநிலை மாற்றம் இதெல்லாம் மாறிக்கிட்டே தான் போகும். வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அடிக்கடி மழை பெய்யும். ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு கூட வெள்ளக்காடாக கூட மாறும். அதனால் இப்போ நம்ம சென்னை சிட்டிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, இப்போ வந்து சென்னைக்கு ஒரு பிளான் போட்டு ஒரு Report போட்டு எப்படி ரெடியாக வச்சுருக்கோமோ, அதே மாதிரி மற்ற சிட்டிஸுக்கும் ஃப்யூச்சரில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் பாதிக்கப்படாத அளவுக்கு மற்ற சிட்டிஸ்க்கும் இப்போவே ஒரு பிளான் போட்டு ஒரு Report போட்டு நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்களை அதன் அடிப்படையில் செயல்படுத்தினா நல்லாயிருக்கும். இனியும் நம்ம சென்னைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து மற்ற சிட்டிஸை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒவ்வொரு சிட்டிஸுமே, ஒவ்வொரு கார்பரேஷனுமே, ஒவ்வொரு மாநகராட்சியுமே சென்னை சிட்டியாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.
மதுரையை பத்தி பேசுறதுக்கு சசிகுமார், விஷால் நிறைய பேர் இருக்காங்க. மெட்ராஸை பத்தி நான் தானே பேசி ஆகணும். ஆ, நன்றிங்க.